இந்த மாதிரி காவி வந்து நம்ம காஞ்ச உடனே இட்டுக்கலாம். நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக உடனே போட்டுட்டேன். டிசைன் வந்து நம்ம விருப்பப்படி வாசலில் போடும்போது போட்டுக்கலாம். பட்ஸில் பஞ்சு கொஞ்சம் சுற்றி கனமாக இந்த மாதிரி மாவு அரிசி மாவு காஞ்ச பிறகு போட்டுக்கலாம். இதே மாதிரி நம்மளோட இஷ்டம் நம்ம வந்து வரைஞ்சி நம்ம வந்து காவி இட்டுக்கலாம். இந்த மாதிரி விசேஷ தினத்தில் இப்போ இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம உபயோகமாக இந்த விசேஷ தினங்கள்லாம் வருது இல்லை, இப்போ நம்ம மாவு கோலம் போடுவோம்ல, அதனால் அந்த மாவுக்கு நம்ம அப்பப்போ பச்சரிசி அரைச்சி கொஞ்சம் மாவு இது பண்ணுறத விட நம்ம மாவு கட்டியாக செய்து வச்சுக்கலாம். அதுக்கு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வீட்டுக்கு தயார் பண்ணுறதை அதையே நான் உங்களுக்கு பதிவாக போடுறேன். ரேஷன் அரிசி ஒரு ஆழாக்கு அளவுக்கு எடுத்து நல்லா கழுவிட்டு 1 மணி நேரத்துக்கிட்ட ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா தண்ணி இருத்துட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் திக்காக எந்த அளவு வழுவழுப்பாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா மழை மழை மழைன்னு வழுவழுன்னு அரைச்சிட்டு வந்துட்டேன். இது மாதிரி கரண்டி எடுத்துகிட்டு இந்த ஒரு ஸ்பூனில் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா பின்பக்கம் நல்லா மழை மழைன்னு இருக்கும். கொஞ்சம் கூட நொய்யே இல்லாத அளவுக்கு எடுத்துக்கணும். இதில் வந்து ஒரு முக்கியமாக ஒரு பொருள் சேர்க்க போகிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு. மைதா மாவு சேர்க்கும்போது நம்மளுக்கு வந்து கோலம் வந்து உதிர்ந்து போகாது. நம்ம ஒரு மணை போட்டு உக்காந்தாலும் அது மேலே பெட்ஷீட் போட்டாலும் கோலத்து மேலே அது வந்து நம்மளுக்கு வந்து உதிர்ந்து விழாது. நம்மளே துணி வச்சு ஈர துணி வச்சு தொடச்சாதான் போகும். அந்த அளவுக்கு கோலம் நல்லா அழகாக கெட்டியாக வரும். இப்போ இதை வந்து எடுத்து ஒரு காட்டன் துணியிலையோ ஒரு வேஸ்டேஜ் துணியில் ஒயிட்டாக இருக்க துணியில் நம்ம வடிகட்டி இதில் எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியை நம்ம மூட்டை கட்டி எடுத்துடுவோம். இதுக்கு வெயிலே தேவையில்லை, நிழல்லையே நம்ம உணர்த்தி நிழல் வட்டமாக உணர்த்தி நம்ம ஒரு 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி இது மாதிரி செய்து எடுத்து வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு வருஷம் பூராவே நம்மளுக்கு அது இருந்துக்கிட்டே இருக்கும். வண்டு வராது, பூச்சி வராது. சூப்பராக அதிலே வச்சுக்கிட்டு நம்ம வந்து வேணுன்னும் போது கொஞ்சம் ஒரு துளி எடுத்து நம்ம வந்து தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே ஒரு மூட்டை கட்டி டைட்டாக ஆக்கி வச்சுக்கலாம். நம்ம மூட்டை கட்டி இதில் வந்து இருக்கிற தண்ணி எல்லாம் இதில் அப்சர்வ் ஆகிடும். பாருங்கள், இதில் நல்லா நான் மூட்டை கட்டி ஒரு வடிகட்டி வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதில் நம்மளுக்கு தண்ணி அதில் எக்ஸஸாக இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து அடியில் சொட்டிடும். இதில் ஏற்கனவே கொஞ்சம் மிக்சி கழுவுன தண்ணி இதெல்லாம் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் மாவு கரைச்சி நம்ம இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். 2 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா தண்ணி வடிஞ்ச உடனே நமக்கு வந்து ஒட்டாத பதத்துக்கு திக்கான மாவு மாதிரி வரும். அப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு 1/2 அன் ஹவர் கிட்ட இருக்கட்டும் இப்படியே.
பாருங்கள், இப்போ நல்லா துணியிலேருந்து எடுத்துட்டேன். தண்ணி அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியெல்லாம் உறிஞ்சிடுச்சு. இப்போ இந்த மாதிரி உருண்டையாட்டம் நம்ம உருட்டி இந்த மாதிரி ஒரு ஷீட்டில் போட்டு தட்டி நிழல் வாக்கிலே நம்ம காய வச்சு வைக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக பட்டன் மாதிரி போட்டு வச்சுட்டோம்னா கட்டில் கடியில் இந்த மாதிரி நிழலே வச்சுக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் சின்ன சின்ன பிட்டை மாதிரி நாம கட்டி மாதிரிலாம் செஞ்சு வச்சுக்கலாம். அப்படி செஞ்சிங்கனாக்கா அது கொஞ்சம் காயறதுக்கு லேட்டாகும். இது மாதிரின்னா ஒரு வாட்டி ஃபங்க்ஷனுக்கு செய்யும்போது இந்த மாதிரி ஒரு கட்டி எடுத்து தண்ணியில் குழைச்சோன்னாலே போதும் நம்மளுக்கு. இது காஞ்சிடுச்சுன்னா இதை நம்ம அதை அப்படியே பவுட்ரு பண்ணாலே வந்துடும் நைஸாக. அதுக்கப்புறம் அதை நம்ம வந்து தண்ணியில் குழச்சி கோலம் இடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி எல்லாமே நம்ம தட்டி காய வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாமே இந்த மாதிரி நான் உருட்டி காய வச்சு வச்சுருக்கேன். நிழல் வாட்டமாக வீட்டுக்குள்ளேயே காய போடலாம். அப்பார்ட்மெண்ட்லலாம் கோலம் போடுறதுலாம் ரொம்ப கஷ்டம். அதனால் இந்த மாவு கோலம் ஈஸியாக போடுறதுக்கு இது மாதிரி காய வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோன்னா ஒரு வாட்டி மெனக்கட்டால் போதும். இது வேறு 6 மாதம் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம மாவு அரைச்சி இது மாதிரி காய போட்டு ஒரு பாட்டிலில் போட்டு ஏர்டைட்டாக காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா காஞ்ச பிறகு 2 நாள் பொறுத்து பார்க்கலாம். பாருங்கள், நேற்று நைட்டு தான் நான் வந்து உருட்டி போட்டேன். நல்லா அது பாருங்கள் காஞ்சிடுச்சு. நைட்டே நான் திருப்பி போட்டுட்டேன். இப்போ எல்லாமே இதை பாருங்கள் காஞ்சி இருக்குது. இன்றைக்கி இருந்தாலும் இன்றைக்கி வந்து நான் ஈவினிங்காக கோலம் போடுறதுக்கு எடுத்துக்குவேன் இதிலேருந்து கொஞ்சம். இப்போ பாருங்கள், நல்லா ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா ஒரு பாட்டிலில் போட்டு நல்லா டைட்டாக போட்டு மூடி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு எப்போ தேவையோ அதில் கொஞ்சமாக சின்னதாக வேணும்னாலும் பெருசாக அதிகமாக போடணுன்னாலும் இந்த அளவு எடுத்து நம்ம அதை உடச்சி நம்ம தண்ணி ஊற்றி திக்காக கரைச்சி கோலம் போடுறதுக்கு ஏழை கோலம் சூப்பராக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் நம்ம ஏதாவது வாங்குகிறோம் அந்த முந்திரி பாதாம் அந்த பாக்ஸிலலாம் கூட போட்டு டைட்டாக போட்டு மூடி வச்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.